நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருப்பேன், பொதுவாகவே வந்து ஹீரோ மியூசிக் டைரக்டர் காம்போன்றது வந்து ஒரு சில பேருக்கு தான் நடக்கும். அது வந்து கண்டினியூஸா ஒரு சில பேர் தான் பண்ணுவாங்க. ஸோ அந்த வரிசைக்கு இப்போ நம்ம பார்க்க போறது என்னன்னா, YUVAN SHANKAR RAJA SURYA அவங்களோட combo once upon a time there lived a ghost அப்படின்ற ஒரு டேக்லைன் கொடுக்குற மாதிரி அப்படியான ஒரு ஆல்பம்ஸ் ஒரு ஆறு ஆல்பம்ஸ் ஏழு ஆல்பம்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அது எல்லாமே பாடல் எல்லாமே யூனிக்கு. ஹிட்டா இருந்தா கூட பாடல் ஒரு மாதிரி பயங்கரமா இருக்கும், நம்ம கேட்டா வந்து ஒரு மாதிரி கேட்டுக்கிட்டே இருக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் வரும். ஸோ அதுல வந்து அதை பத்தி தான் நம்ம பேசவே போறோம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் காம்போ தான் நினைக்கிறேன். அவங்க வந்து பூவெல்லாம் கேட்டுப்பார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆல்பம் இருக்கும். ஸோ செம்ம ஆல்பம் ஆக்சுவலா. அந்த பாடல்லாம் வந்து பயங்கர ஹிட்டு, படம் ஃபிளாப்ன்றதால அப்போ வந்து YUVAN SHANKAR RAJA ஒரு மேரேஜ் சொல்லியிருப்பார், பூவெல்லாம் கேட்டுப்பார், எல்லா பாடலுமே சூப்பரா இருக்கும். இருந்தாலுமே எனக்கு வந்து சான்ஸ் தெரியல, தீனாக்கு அப்புறம் தான் எனக்கு வந்து ஒரு மாதிரி எலிவேஷனே கிடைச்சிச்சு அப்படின்ற மாதிரி அவரே சொல்லியிருக்காரு. ஸோ பூவெல்லாம் கேட்டுப்பார் அப்படின்றதுல வந்து எனக்கு வந்து பர்சனலா மூணு பாடல்கள், எல்லா பாடலுமே சூப்பரா இருக்கும். மூணு பாடல்கள் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதுல வந்து சென்யோரிட்டா சென்யோரிட்டா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாடல் இருக்கும். அந்த பாடல் நீங்க கேட்டு பாருங்க, பியூர் வைபான ஒரு பாடல். இப்பெல்லாம் நம்ம வந்து கேட்டுட்டு இருக்கோம் இல்லையா, பியூர் வைபான ஒரு பாடல்கள். அதை வந்து அப்பயே என் தலைமை போட்டாரு. அந்த பாடல் ஒரு மாதிரி சூப்பரா இருக்கும். உன்னிகிருஷ்ணன் வாய்ஸ்ல ஒரு மாதிரி பயங்கரமா இருக்கும். அது வந்து என்னன்னா ஒரு பியூட்டி, பாட்டு போயிட்டே இருக்கும். டக்குன்னு நீங்க லிட்டரலா வந்து பாட்டு கேட்டு அப்படியே தூங்கிட்டே இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, சும்மா படுத்துட்டு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு ஒரே ஒரு போர்ஷன் வந்து பாடல் வந்து சைலண்டா ஆயிடும். சரி பாட்டு முடிஞ்சிச்சுன்னு நினைச்சுட்டா டக்குன்னு வந்து பாடல் வரும். ஸோ அந்த மாதிரி ஒரு சூப்பரான ஒரு விஷயம் பண்ணியிருப்பாரு சென்யோரிட்டா. அதுக்கப்புறம் வந்து இரவா பகலா அந்த பாடலாம் மறக்க முடியுமா அப்படின்ற மாதிரி ஒரு பாடல். ஸோ அதுல வர அந்த இன்டர்வியூஸ் எல்லாம் மறக்கவே முடியாது அந்த பாடல். அதுக்கப்புறம் வந்து சுடிதார் அணிந்து வந்த சொற்பமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாடல் இருக்கும். ஸோ அந்த பாடலும் சூப்பரா இருக்கும், டான்ஸ் செம்மையா இருக்கும். சூர்யாவுக்கு பெருசா அப்போ டான்ஸ் பெருசா இல்லைன்னா கூட ஜோதிகா டான்ஸ் ஒரு மாதிரி பயங்கரமா இருக்கும் அந்த பாடல்கள்.
சுடிதாரணிந்து வந்த ஸ்வர்க்கமே என் மீது காதல்.
ஸோ பூவெல்லாம் கேட்டு பாடல்ல ஒரு மூணு பாடல். அதுக்கப்புறமா வந்து நந்தா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆல்பம் இருக்கும். பாலாவோட இயக்கத்தில் YUVAN SHANKAR RAJA இசையில் SURYA நடிக்கிறார் அப்படிங்கும் போது இதுவே வந்து ஒரு பயங்கரமான ஒரு பேஸ் லைன் அப்படின்ற மாதிரி சொல்லலாம். அதுக்கப்புறம் தான் பயங்கரமான படம் பாலாவும் கொடுத்தாங்க, சூர்யாவும் கொடுத்தாங்க. சூர்யாவுக்கு நடிக்க தெரிஞ்ச ஒரே படம் அப்படின்னு பேர் வாங்கினதே நந்தா தான் அப்படின்ற மாதிரி சொல்லலாம். ஸோ அந்த படத்துல வந்து முன்பணியா அப்படின்ற ஒரு பாடல் வந்து மறக்கவே முடியாது. அதுல வந்து வர இன்டர்வியூஸா இருக்கும், இவர் வந்து ஒரு அம் பண்ணுவார்ல YUVAN SHANKAR RAJA அம்மு. ஸோ அந்த பாடல் அந்த ஒரு விஷயமா இருக்கும். ஸோ அதெல்லாம் வந்து ஒரு மாதிரி சூப்பராகவே இருக்கும். அதுக்கப்புறம் வந்து இந்த மோஸ்ட் மோஸ்ட் அண்டர்ரேட்டடான ஒரு பாடல் அது வந்து எங்கெங்கோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு ஹீலிங்கான ஒரு பாடல்னு சொல்லலாம், ஒரு டிவோஷனலான ஒரு பாடல்னு சொல்லலாம். ஸோ அந்த பாடல் ஒரு மாதிரி பயங்கரமா இருக்கும். எனக்கு அதுல ரெண்டு பாடல்கள் ரொம்ப பிடிக்கும்.
எங்கெங்கோ கால்கள் செல்லும் பாதையில் போ.
அதுக்கு அடுத்ததாக ஒன் ஆஃப் my favourite ஆல்பம்னா மௌனம் பேசியது. சும்மாவே இவங்க காம்போ இவங்க மியூசிக்லாம் இல்லை, ஒரு ஒரு நியூட்ரலா ஒரு நார்மலாவே ஒரு ஆல்பம் பயங்கரமா இருக்கும்னா அது வந்து மௌனம் பேசியது. எல்லா பாட்டுமே செம்ம பாட்டு. அந்த பாடல்லாம் வந்து கேட்கணும்னு சில பேர் வந்து கேட்டிருப்பாங்க, சில பேர்லாம் இப்போ இருக்க ஜென்சி பாய்ஸ்லாம் கேட்டிருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன் மேபி. ஸோ அதுல வந்து பயங்கரமான ஒரு பாடல் அன்பே என் அன்பே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாடல் இருக்கும். அந்த பாடல் வந்து லிட்டரலா வந்து அது ஒரு அது ஒரு வைப். அது என்ன வைப்னே வந்து நம்மளால வந்து கணிக்க முடியாதுன்ற மாதிரி சொல்லலாம். ஸோ அந்த பாடல்.
என் அன்பே என் அன்பே என் கண்.
அதுக்கப்புறமா வந்து அந்த ஒரு நாள் அப்படின்னு சொல்லி நடந்து போயிட்டே இருப்பார், காதல் செய்தால் பாவம் அப்படின்னு சின்ன சின்னதாய் பண்ணி. ஸோ அந்த பாடல் அதுவும் ஒரு மாதிரி பயங்கரமான ஒரு வைபான பாடல். நடுவில் வந்து YUVAN SHANKAR RAJA அந்த அந்த ராக் பாடல் அது ஒரு மாதிரி சூப்பராக இருக்கும்.
காதல் செய்தால் பாவம், பெண்மை எல்லாம் மாயம்.
அதுக்கப்புறம் இந்த ஆடாத ஆட்டம் எல்லாம் அந்த பாடலாக இருக்கும்.
ஆடாத ஆட்டமெல்லாம் போட்டவங்க மண்ணுக்குள்ள.
அதுக்கப்புறமா வந்து இந்த அறுபது ஆயிடுச்சு அந்த பாடலா இருக்கும்.
அறுபது ஆயிடுச்சு, மணி விழ முடிஞ்சிடுச்சு, ஆனாலும் லவ் ஜோடிதான்.
அதுக்கப்புறம் இளமை பூவை சுற்றும் ஒரு நாள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாடல் இருக்கும். அதுக்கப்புறமா வந்து ஏ நண்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாடல் இருக்கும். அந்த பாடலும் ஒரு மாதிரி சூப்பரா இருக்கும். இந்த
ஏய் நண்பனே கோபம் கொள்ளாதே, காதலை தூ
இதெல்லாம் தாண்டி என்னடா பியூட்டி அந்த படத்துல பார்த்தா ஒரு பிஜிஎம் ஒன்று இருக்கும் YUVAN SHANKAR RAJA. அது நீங்க மாசுக்கு யாருன்னா சொல்லிடுங்க, கிளாஸுக்கு யாருன்னா சொல்லிடுங்க, இந்த மாதிரி எதுக்குன்னா ஒரு மாதிரி கேட்டகரிஸ்டா நீங்க ஒரு சில மியூசிக் டைரக்டர்லாம் சொன்னா YUVAN SHANKAR RAJA இந்த மாதிரி அந்த அந்த பிஜிஎம் நீங்க கேட்டீங்கன்னா மேபி தெரியும். அந்த மாதிரி மியூசிக்லாம் YUVAN SHANKAR RAJA, Ilaiyaraaja, A R Rahman மட்டும்தான் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லிடுறேன். ஸோ அதுக்கு அடுத்ததாக இவங்களோட ஆல்பம்ல வந்து பார்த்துக்கிட்டீங்கன்னா வேல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆல்பம் இருக்கும். அது வந்து ஒரு ஹரி படம்ன்றது ஒரு பக்கா கமர்ஷியலான ஒரு ஆல்பம்ன்ற மாதிரி சொல்லலாம். ஸோ அது வந்து எனக்கு ரெண்டு பாடல், ஒற்றை கண்ணாலின்னு சொல்லிட்டு ஒரு பாடல், அது ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதுக்கப்புறம் வந்து கோவாக்கா அரக்கினி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாடல் இருக்கும், அது ரொம்ப எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
கோபக்கார கிளியே என கொத்தி விட்டு போகாதே.
ஸோ அதுக்கப்புறம் வந்து அஞ்சான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆல்பம் இருக்கும். அஞ்சான் ஆல்பம் வந்து ஒரு சிலர்லாம் அண்டர் ரேட்டட், ஒரு சிலர்லாம் சூப்பரான ஒரு பாடல்கள் அப்படின்ற மாதிரி சொல்லலாம். காதலாசை எல்லாருக்குமே தெரியும்.
காதல் ஆசை யாரை விட்டதோ உன்னொற்ற.
ஸோ அதுக்கப்புறம் எக்கோ தீன்சார் அந்த பாடல் எனக்கு யாருக்குமே பிடிக்காது. ஸோ அந்த பாடல் வந்து எல்லாருக்கும் சில பேருக்குலாம் பிடிக்கலாம் மேபி அந்த பாடல். அதுக்கப்புறமா வந்து ஒரு கஞ்சா செய்தால் எந்த பாடல் எனக்கு ரொம்ப ஃபேவரட்டான பாடல் அந்த பாடல்.
ஒரு கஞ்சாடை செய்தாலே மனம் பஞ்சாகும் தன்னால்.
அதுக்கப்புறம் பேங் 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 அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாடல் இருக்கும். ஸோ இந்த பாடல்கள்ல உங்களுக்கு பிடிச்சதுன்னு கமெண்ட் பண்ணுங்க. ஸோ எனக்கு அது பிடிச்சதுன்னு நான் சொல்லிட்டேன். ஸோ அதுக்கு அடுத்ததாக வந்து மாஸ் என்கின்ற மாசிலாமணி. அதுக்கப்புறம் இதுவும் வந்து ஒரு ஆல்பம், எனக்கு ரொம்ப பிடிச்ச ஆல்பம், ரொம்ப ரொம்ப அண்டர் ரேட்டடான ஒரு ஆல்பம். பிபி ஒன் காம்போல ஒரு அண்டர் ரேட்டடான ஒரு ஆல்பம் அப்படின்ற மாதிரி சொல்லலாம். தெரிக்குது தெரிக்குது மாஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாடல் இருக்கும். அந்த பாடல் நீங்க மேக்ஸிமம் இயர்ஃபோன்ல கேட்டு பாருங்க, குவாலிட்டியா பயங்கரமா இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லலாம். அதுக்கப்புறம் the most most wanted unique song அப்படின்ற மாதிரி சொல்லலாம். பிறவி இன்னும் தூண்டில் முண்டில் முள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாடல் இருக்கும். அந்த வைக்கம் விஜயலட்சுமி பாடிருப்பாங்க. ஸோ உண்மையில பயங்கரமான ஒரு பாடல். அந்த பாடல் வந்து மேக்ஸிமம் சில பேருக்கு தெரியும்.
ஆ சார்.
அதுக்கு அடுத்ததாக வந்து பாத்தீங்கன்னா நான் அவள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாடல் இருக்கும். அந்த பாடல் ஒரு மாதிரி செம்ம பாட்டு. அதுக்கப்புறம் எனக்கு ஆல்பம்ல இன்னொரு பர்சனல் ஃபேவரட்னா பூச்சி பூச்சி பூ பூச்சாண்டி, YUVAN SHANKAR RAJA வாய்ஸ்லயே வந்து கேட்கலாம். ஏன்னா YUVAN SHANKAR RAJA அந்த கைண்ட் ஆஃப் song வந்து ஒரு சில பேர் ரொம்ப கம்மியா பண்ணியிருப்பாரு. ஒண்ணு ரொம்ப ஒரு மாதிரி ஹை பிச்ல போயிடுவாரு, இது காதல் அப்படின்னு போயிடுவாரு. அப்படி இல்லைன்னா கொஞ்சம் கீழே இறங்கி வந்து போக்கு அந்த மாதிரி போடுவாரு. இந்த மாதிரி பூச்சி பூச்சி பூ பூச்சாண்டி அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாடுறதே வந்து ரொம்ப அரிது. ஸோ அந்த பாடல் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லலாம். ஸோ அதுக்கப்புறம் அந்த தீம் song தெரிக்குது தெரிக்குது மாசம் ஒரு தீம் song இருக்கும். அதுக்கப்புறம் வந்து இன்னொரு சூர்யாவுக்கு ஒரு பிஜிஎம் ஒன்று போட்டு வச்சிருப்பாரு, அதுவும் ஒரு மாதிரி பயங்கரமா இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லலாம். ஸோ இந்த காம்போ வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச காம்போ. ஸோ அதை வந்து சொல்லணும்னு சொல்லிட்டு நான் நினைச்சேன். மேபி உங்களுக்கு ஏதாவது காம்போ நான் பேசணும் அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்க.